Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். அரோகரா அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓம் சரவண பவ. 2025 கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாள் வழிபடும் முறை, சொல்ல வேண்டிய மந்திரம். கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாகும். கந்த சஷ்டி விழாவின் 7 நாட்களும் அந்தந்த நாளுக்குரிய வழிபாட்டினை முறையாக செய்து முருகப்பெருமானை வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி விழாவின் இரண்டாம் நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும், எப்படி வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆண்டிற்கான கந்த சஷ்டி விரதம் துவங்கி முதல் நாள் நிறைவடைந்துள்ளது. எந்த முறையில் முதல் நாள் விரதத்தை துவங்கினீர்களோ அதே முறையிலே இரண்டாவது நாளும் விரதத்தை தொடர வேண்டும். கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாவது நாளில் காலை மாலை இருவேளையும் சட்கோண தீபம் ஏற்ற வேண்டும். முதல் நாள் ச என்ற எழுத்தின் மீது ஒரு நெய் தீபம் ஏற்றியதை போல் இரண்டாம் நாளில் ர என்ற எழுத்தின் மீது இரண்டாவது விளக்கை ஏற்ற வேண்டும். அதாவது சரவண பவ. அதாவது ச மற்றும் ர ஆகிய இரண்டு எழுத்துக்கள் மீதும் விளக்குகள் ஏற்ற வேண்டும். பல வகையான கலவை சாதங்களில் ஏதாவது ஒரு சாதத்தை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு பழத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். காலை மற்றும் மாலை இரண்டு வேளைகளும் நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். கந்தசஷ்டி விழாவின் இரண்டாம் நாளில் வறுமை நீங்கி செல்வ நிலை உயர அருணகிரிநாதர் இயற்றிய திருவண்ணாமலை தலத்திற்குரிய திருப்புகழும் கந்தர் அனுபூதி பாடலையும் பாடி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். கந்தர் அனுபூதி என்பது அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட முருகப்பெருமானை துதிக்கும் 51 பாடல்களை கொண்ட ஒரு நூலாகும். இதன் வரிகள் தத்துவங்களை விளக்கி படிப்பவர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தையும் மன அமைதியையும் அளிக்கும். இந்த பாடல்கள் மனதை உருக்கி இறைவனின் அருளை பெற உதவும் முக்கிய மந்திரங்களை கொண்டுள்ளன. கந்தர் அனுபூதி முக்கிய வரிகள் மற்றும் விளக்கம். காப்பு: நெஞ்சக்கணக்கல்லு நெகிழ்ந்து உருகத் தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே. விளக்கம்: முருகப்பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்குவதால் கல் நெஞ்சமும் இலகி உருகும். செம்மொழியான தமிழால் தொடுக்கப்பட்ட இந்த மாலை சிறப்பாக அமைய வேண்டும். பாடல் 1. சரணம் என்று தம்மை வந்தடைந்தவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுக கடவுளின் அணிகலன்களாக கல் போன்ற நெஞ்சமும் இலகி உருகுமாறு செம்மையான இலக்கிய தமிழ் சொற்களால் தொடுக்கப் பெற்ற கந்தர் அனுபூதி என்னும் கவி மாலையானது சிறப்பாக அமையும் பொருட்டு 5 கரங்களுடைய திருவிநாயகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்குகின்றேன்.
விளக்கம்: இந்த பாடலில் ஆறுமுக கடவுளான முருகனை போற்றி விநாயகரின் திருவடிகளை பணிந்து வணங்குவதின் முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. அதாவது கந்தர் அனுபூதி அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட முருகனின் பெருமையையும் பக்தியின் அனுபவத்தையும் கூறும் பாடல்களின் தொகுப்பாகும். இதில் அனுபூதி என்பது அணு அனுபவம் மற்றும் பூதி அறிவு பூரிப்பு ஆகிய சொற்களின் சேர்க்கையாகும். அதாவது அனுபவ அறிவின் பூரிப்பு என்று பொருள். கந்தர் அனுபூதி பாடல்கள் முருகனை நேரில் வரவழைக்கும் சக்தி வாய்ந்தவை என்றும் நம்பப்படுகிறது. கந்தர் அனுபூதியின் முக்கிய அம்சங்கள்: தனிச்சிறப்பு. இது அருணகிரிநாதரின் ஆழ்ந்த பக்தியின் வெளிப்பாடாகும். இதில் அவர் தன்னுடைய அனுபவங்களையும் முருகனின் சக்தியையும் வெளிப்படுத்துகிறார். அனுபூதி என்ற சொல்லுக்கு அனுபவ அறிவின் பூரிப்பு என்று பொருள். இந்த பாடல்கள் முருகனை நேரில் காணும் சக்தியை கொண்டவை என்று நம்பப்படுகிறது. இது 51 பாடல்களை கொண்டது. முதல் பாடலில் அருணகிரிநாதர் முருகன் மீது தன் பணியை அர்ப்பணிப்பதற்கான அருளை கோருகிறார். இதில் ஆடும் பரி, வேல், அணிச்சேவல் என முருகனின் வாகனங்களையும் ஆயுதங்களையும் குறிப்பிடுகிறார். காப்பு. பாடலின் ஆரம்பத்தில் விநாயக பெருமானை வணங்கி கந்தர் அனுபூதியை சிறப்பிக்க வேண்டும் என்று கோருகிறார். இதில் பக்தர்களின் மனதை உருக்கி முருகனை போன்றே ஆட்கொள்ளும் சக்தியை கொண்டதாக இந்த பாடல்கள் விவரிக்கப்படுகின்றன. வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளையும் இந்த பாடல்கள் எடுத்துரைப்பதாக சில விளக்கங்கள் கூறுகின்றன.